அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னாவே அதிக கோபக்காரங்க அப்படின்னு தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் சிம்ம ராசிக்காரங்க அதிக கோபக்காரனாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட நிறைய நற்குணங்களெல்லாம் இருக்கும். அன்பு, மரியாதை, தெய்வ பக்தி இதெல்லாம் அவங்க நிறைந்தவங்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்ம ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மே 27லேருந்து ஜூன் 13ஆம் தேதி வரைக்கும் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க, நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியன் சந்திரன் உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல இருக்காங்க. நம்மளுடைய சிம்மராசிக்காரர்களுக்கு பண வரத்துக்கு எந்த குறைவும் இருக்காது. மனதில் தேவையில்லாமல் சில குழப்பங்களும் சங்கடங்களும் அப்பப்போ ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இதனால் உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் கவனிக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்குது. மூத்த சகோதர வகையில் சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அவங்களையெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து செல்வதனால உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். குழந்தைகளுக்காக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அலுவலகத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுடைய உயர் அதிகாரிகளின் பாராட்டுகள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட இந்த டைமில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பணியாளர்கள் நல்ல முறையில் பணி செய்வாங்க. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று பொறுப்புலாம் அதிகமாக இருக்கும். இதனாலேயே கொஞ்சம் சோர்வும் மன அமைதியும் இல்லாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை திருப்தி தருவதாக இருக்கும். அதே மாதிரி அலுவலகத்தில் உங்களுடைய மேலதிகாரிகள்லாம் உங்களை பாராட்டுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி சக ஊழியர்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. வீண் வாதம் வம்புகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி நம்ம சிம்மராசியில் பிறந்தவங்க உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. சின்ன சின்ன உடல் உபாதைகளும் பிரச்சனைகளும் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் முடிந்த அளவுக்கு கவனம் செலுத்திட்டு வாங்க. இந்த நாட்களில் உங்களுக்கு பணப்புழக்கத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அவசிய தேவைகள் அனைத்துமே உங்களுக்கு பூர்த்தியாகும். குடும்பத்திலையும் ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும் நாட்களாக தான் இந்த 15 நாட்களும் அமைந்திருக்கு. உறவினர்கள் வருகையால் சில உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களை தவறாக சில பேர்லாம் புரிந்துக்குவாங்க. அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உங்களை ஏதாவது பேசுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாட்களாக தான் இந்த 15 நாட்களும் அமைந்திருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குங்க. இது நாள் வரையிலும் பிரிந்த தம்பதிகள் கூட இனி ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும் நாட்களாக தான் இந்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. கூடுமான வரை மற்றவர்கிட்ட அதிகம் பேசுவதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்த வேண்டாம். கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து வரும் 15 நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. பணியாளர்கள் இதுவரை இருந்த அவப்பேரெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சக ஊழியர்கள் உங்களுடைய செல்வாக்கு உயர்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி நிர்வாகத்தினரிடம் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் அனைத்துமே கிடைக்கும். மேல் அதிகாரிகளும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. தொழில் வியாபாரம் செய்வங்களா இருந்தால் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டிங்கெல்லாம் நீங்கள் முதலீடு செய்திருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இது நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக தான் அமைந்திருக்கு. புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அலுவலக செல்லும் பெண்களுக்கு இது ஒரு காலகட்டமாக தான் இந்த 15 நாட்களும் அமைந்திருக்கு. உங்களுக்கு விரும்பிய பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. வருமானமும் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. சிம்மராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பஸ்தானத்தில் கேது சஞ்சரித்தாலும் அவருக்கு குருவின் பார்வை உண்டாவதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி உண்டாகுங்க. இது நாள் வரையிலும் நிறைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி அந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வருமானமும் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். இதனாலேயே கொஞ்சம் நிம்மதியாக இருப்பீங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இது கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக தான் அமைந்திருக்கு. இதுநாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய செயல்லையும் ஒரு விறுவிறுப்பு காணப்படும். இதனாலேயே நல்ல நிறைய லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் அமைந்திருக்கு. சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால அரசு வழியிலான முயற்சிகள் அனைத்துக்குமே சாதகமாக அமையுங்க. அதே மாதிரி சில பேர்லாம் எக்ஸாம் எழுதிட்டு காத்துட்டு இருப்பீங்க, தேர்ச்சி பெற்றோமா இல்லையா அப்படின்னு சொல்லிலாம் சில பேர் எக்ஸாம் எழுதிட்டு காத்துட்ருப்பீங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு மதிப்பெண் கிடைக்குங்க. அதே மாதிரி அரசு வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கும் நல்ல ஒரு எதிர்பார்த்த பலன் அனைத்துமே கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த அனைத்துமே இந்த 15 நாட்களும் நிறைவேறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வழக்கு விவகாரங்கள்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது சாதகமான காலகட்டமாக தான் அமைந்திருக்கு. உங்களுக்கு சாதகமான தீர்ப்பெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சப்தம ஸ்தானத்தில் சனி உடலில் சில சங்கடங்களை ஏற்படுத்துவார். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்துவார். அதனால கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த 15 நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கேது சனி செவ்வாயால் சின்ன சின்ன சங்கடங்கள்லாம் அப்பப்போ ஏற்படும். சூரியன் சந்திரன் உங்களுடைய செயல்கள் அனைத்துலேயும் உங்கள் லாபத்தை உண்டாக்குவார். விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அதே மாதிரி சின்ன சின்ன சங்கடங்கள்லாம் நிறைய இருந்து உங்களை வந்து பாடாப்படுத்திக்கிட்டு இருந்திருக்கு இது நாள் வரையிலும். அந்த சங்கடங்களும் உங்களை விட்டு படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக தான் இந்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி உங்களுடைய தொழில் வியாபாரத்திலையும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. ராகு கேது குரு இவங்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இல்லாதனால சின்ன சின்ன நெருக்கடிகளை ஏற்படுத்துவார்கள். என்றாலும் குருவின் பார்வை உங்களுடைய குடும்பம் மற்றும் சுக சத்ருஸ்தானத்தில் பதிவதால் குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி இருக்கும். பண வரத்து சிறப்பாக இருக்குது. சந்தோஷம் அதிகரிக்கும். நோய் எதிர்ப்பு எல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நோயிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. போட்டியாளர்களால் சின்ன சின்ன சங்கடங்களும் ஏற்படும். அரசியல்வாதிக்கு இருந்த செல்வாக்கில் மாற்றம் எதுவும் ஏற்படாது. அதே மாதிரி பெண்கள் எந்த செயல்லையும் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது ரொம்பவும் அவசியமான காலகட்டமாக இந்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த காலத்தில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. புதிய முயற்சியில் ஈடுபடும் போது முன் யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பணியாளர்கள் அதிகாரிகள் எல்லாம் கோபத்திற்கு ஆளாகிறதுக்கான ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. உடன் பணிபுரிபவர்களுக்கு எதிராக மாறுவாங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் இது அமைந்திருக்கு. அதே மாதிரி விவசாயிகள் விளைபொருள்களுக்கு எதிர்பார்த்த லாபம்லாம் கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியிலையும் நீங்கள் பொறுமை காத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கடுமையாக உழைத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயல்லையும் முடிந்த அளவுக்கு பொறுமையாக இருங்க. தொழிலில் சில பேர்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க. தொழிலெலாம் விரிவுபடுத்துவதற்கு இது ஏற்ற தருணம் அல்ல. அதே மாதிரி வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர்களும் படிப்படியாக குறைந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் குடைச்சல்களையும் கொடுத்து கொண்டு தான் இருப்பாங்க. கவனமாக இருங்க. சந்திராஷ்டமம் வந்து ஜூன் 4, 5ஆம் தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. புதிதாக ஏதாவது ஸ்கூலில் அட்மிஷன் போடுற மாதிரியோ தொழில் தொடங்குற மாதிரியோ இருந்துச்சுன்னா அந்த ஜூன் மாதம் 4, 5ஆம் தேதியில் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சூரிய வழிபாடை செய்துட்டு வாங்க. மனதில் ஒரு நிம்மதி உண்டாகும். மனதில் இருந்த குழப்பங்களும் தீர ஆரம்பிக்கும். டெய்லியுமே காலையில் எழுந்திரிச்சு சூரிய வழிபாடு செய்கிறது ரொம்பவும் நல்லது.
இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை 3 டைம் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும்போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் நிறைவேறணும்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நிறைவேறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நல்ல பலன்.